தெரியாம தனியா போயிட்டேன். என்னது இது, பாத்ரூம் ரொம்ப தூரத்துல இருக்கு. யாரையாவது கூப்பிட்டு தான் மேம் போக சொன்னாங்க. நல்ல வேளை மேம் யாருமே பார்க்கல. யாரும் பார்க்கறதுக்குள்ள சீக்கிரமா படுத்துக்கலாம். இந்த ரெசார்ட் பகல்ல பார்த்தா நல்லா இருக்கு, நைட்ல பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு.
Good morning students. என்ன ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாரும் நைட்டு நல்லா தூங்குனீங்களா? இன்னும் கொஞ்சம் பேர் தூங்கிட்டு இருக்காங்க போல இருக்கு.
மேம், நம்ம இன்னைக்கு இந்த ரெசார்ட் காலி பண்ணிட்டு வேற இடத்துக்கு போறோமா மேம்? வேற எங்கெங்கெல்லாம் போறோம் மேம்?
இன்னும் நிறைய இடம் பார்க்க வேண்டியது இருக்குல்ல. நீங்கள் எல்லாரும் முதல்ல உங்கள் லக்கேஜ் எடுத்துட்டு உங்கள் தூங்கிட்டு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் எழுப்பி விட்டுட்டு வாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் போய் வேற ஒரு ஹோட்டலில் செக்இன் பண்ணணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சு சைட் சீயிங் போகலாம். ஓகே, எல்லாரையும் மறக்காமல் எழுப்பி கூட்டிட்டு வாங்க.
மேம், நாங்க எல்லாரும் வந்துட்டோம் மேம். பஸ்ல போய் ஏறுறோம் மேம்.
சார், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ரெசார்ட் காலி பண்ணிட்டாங்கல்ல, நீங்கள் செக் பண்ணிட்டீங்கல்ல சார்? நான் முன்னாடி போயிட்டு இருக்கேன், நீங்கள் வாங்க.
டே Chintu, நம்மளோட அடுத்த ஹோட்டல் வந்துருச்சுடா. இதுவும் பாக்கறதுக்கு ரொம்ப பெருசா தான் இருக்கு.
ஓ, இவங்க தான் மார்னிங் ஃபோன் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வரதா சொன்னாங்க. இவங்க தான் நினைக்கிறேன். Welcome ma'am, welcome students. எல்லாரும் நம்ம ஹோட்டலுக்கு நாங்கள் welcome பண்ணுறோம்.
மேம், காலையில் செவன் ஓ கிளாக் உங்களுக்கு கால் பண்ணியிருந்தேன் இல்லையா? எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ரூம் ரெடி பண்ணிட்டீங்களா?
ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வரேன்னு சொல்லி நீங்கள் தானே ஃபோன் பண்ணது. எல்லாத்துக்கும் ரூம்ஸ் ரெடியாக இருக்குது மேம். நீங்கள் ஃபர்ஸ்ட் வாங்க, நம்ம பேமெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் பேசிடலாம்.
மேம், எத்தனை நாள் தங்க போகிறோம் எல்லாத்தையும் கிளியராக சொல்லிடுங்க மேம்.
நல்லா ரூம்ஸ் எல்லாம் நல்லா பெருசாக இருக்கும் மேம். ஒரு ரூமில் வந்து மினிமம் நாலு பேர்த்துலேருந்து அஞ்சு பேர் வரைக்கும் தங்கிக்கலாம். ஒரே ஒரு காட் தான் இருக்கும், மற்றவங்கெல்லாம் கீழே படுத்துக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். மற்றபடி லஞ்ச், டின்னர் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பே பண்ணி வாங்கிக்கலாம் மேம்.
ரூம்ஸ் எல்லாம் நல்லா பெருசாக தான் இருக்க மாதிரி இருக்கு. ஆனால் ஸ்டார்கேஸ் எதுவும் இல்லையே. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி வந்து தேர்ட் ஃப்ளோருக்கெல்லாம் போவாங்க மேம்? ஸ்டார்கேஸ் பின்னாடி பக்கம் இருக்கா? அப்புறம் நாங்கள் ரூம் எல்லாத்தையும் பார்க்கலாமா?
ஓ, தாராளமாக நீங்கள் ரூம்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்ம ஹோட்டலில் lift இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரூம் பார்க்கணுன்னு ஆசை இல்லையா? போய் ரூம்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். லிஃப்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சரியா? உங்களை தவிர இங்கே யாரும் ஸ்டே பண்ண போகிறதில்ல.
டே Chintu, அங்க பாத்தியா? அந்த ஃபர்ஸ்டா இருக்கிறது தான் ரிசப்ஷன் நினைக்கிறேன்டா. அடுத்ததா இருக்கிறது லிஃப்ட்னு சொன்னாங்க. மூணாவதா இருக்குது பாத்தியா? அதுலயும் கூட நம்ம தங்கிக்கலாம் போல. ஆனா நம்ம ஒண்ணு பண்ணலாம்டா, first floor, second floor, third floor அங்கெல்லாம் ஸ்டே பண்ணிக்கலாம்.
ஏ பண்டி, அந்த ஆண்டி தான் நம்ம lift யூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்கல்ல, வாங்கப்பா ஃபர்ஸ்டா போய் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஹை, நல்லா இருக்கு பண்டி. இது வரைக்கும் நம்ம lift வெச்ச ஹோட்டல்ல ஸ்டே பண்ணதே இல்லையல்ல. டே Chintu வாடா.
ஹை அக்கா, உண்மையாவே சூப்பரா இருக்குக்கா. நம்ம ஒண்ணு பண்ணலாம், இருக்கிறதுலே வச்சு பெரிய ஃப்ளோர் எதுவும் அங்க போய் தங்கிக்கலாம்க்கா.
My God Nancy, lift safe இல்லாத மாதிரி இருக்கு, கேர்ஃபுல்லா போங்க.
ஏய் நான்சி, lift உண்மையாவே சூப்பரா இருக்குல்ல? தேர்ட் ஃப்ளோர் பிரஸ் பண்ணு நான்சி. தேர்ட் ஃப்ளோர்ல போய் நம்ம எல்லாரும் ரூம் எடுத்துக்கலாம். அங்கிருந்து பார்த்தாதான் மொத்த ஹோட்டலும் நல்லா தெரியும். இது செகண்ட் ஃப்ளோர்னு நினைக்கிறேன்.
ஆமா பண்டி, செகண்ட் ஃப்ளோர் வேண்டாம், நம்ம மூணு பேரும் பேசாம தேர்ட் ஃப்ளோர்ல தங்கிக்கலாம். இந்த ரோஸ் எல்லாம் எங்க போனா? பேசாம நானும் ரோஸும் ஒண்ணா ஸ்டே பண்ணிக்கலாம்னு இருக்கேன். ஹை, உண்மையாவே lift வெச்ச ஹோட்டல் சூப்பரா இருக்கு பண்டி.
ரெண்டு ரூம் இருக்கு. பண்டி, நான் இந்த பக்கம் இருக்கிற ரூம் எடுத்துக்கிறேன்.
நான்சி அக்கா, நீங்க இந்த பக்கம் இருக்கிற ரூம் எடுத்துக்கிறீங்களா? அப்படின்னா நானும் பண்டி அண்ணாவும் இந்த பக்கம் இருக்கிற ரூம் எடுத்துக்கிறோம். ஹை அண்ணா, சூப்பரா தான் இருக்கு. இருங்க, ரூமுக்குள்ளேயும் செக் பண்ணிடலாம்.
ஏ பண்டி, இந்த ஐஷு வைஷு கார்த்திக் எல்லாம் எந்த ரூம் எடுத்திருக்காங்க?
அவங்க எல்லாரும் கீழேயே நின்னுட்டு இருக்காங்க நான்சி. எனக்கு தெரிஞ்சு கிரவுண்ட் ஃப்ளோர்ல எடுப்பாங்க, இல்லாட்டி செகண்ட் ஃப்ளோர்ல எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல வேளை நம்ம கேங் ஃபர்ஸ்டா வந்ததுனால நமக்கு இந்த ஃப்ளோர் கிடைச்சிருச்சு. நான்சி அக்கா, ரொம்ப பெருமையா பேசாதீங்க. லிஃப்ட் மட்டும் தான் நல்லா இருக்கு. கட்டில் எல்லாம் பாருங்கக்கா, ரொம்ப பழசா இருக்க மாதிரி இருக்குக்கா. வெறும் உட்டுலயே பண்ணிருக்காங்க. நல்ல வேளை நான் பெட்ஷீட் தலகாணி எல்லாம் கொண்டு வந்தேன். பண்டி அண்ணா, இங்க பாருங்க, வெறும் கட்டில் மட்டும் தான் போட்டிருக்காங்க. ஒரு பெட்ஷீட் இல்ல, தலகாணி இல்ல, Dress வைக்கிறதுக்கு பீரோ இல்ல, எதுவுமே இல்லனா. நல்ல வேலைண்ணா நீங்க சோப்பு ஷாம்பு எல்லாம் எடுத்துட்டு வந்தீங்க.
My God, என்னோட லைஃப்ல இந்த மாதிரி மோசமான ரூம் நான் பார்த்ததே இல்ல. இந்த காட் பார்க்கறதுக்கு டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் முன்னாடி பண்ண மாதிரி இருக்கு. இந்த ரூம்ல காட்டை தவிர வேற எதுவுமே இல்லையே. ஓ my God, Windows கூட இல்ல. என்னோட ட்ரெஸ் எல்லாம் நான் எங்க வைப்பேன்? என்னோட லேப்டாப் கூட எங்க வைக்கிறதுன்னு தெரியல. இந்த கட்டில் மேல நான் படுத்து தூங்கினேன்னா கண்டிப்பா நைட் டுவெல் ஓ கிளாக் இது உடஞ்சிரும். ஓ my God guys, இங்க பாத்தீங்களா இந்த லிஃப்டோட ஹோல் எப்படி இருக்குன்னு? யாராவது ஏமாந்து விழுந்தாங்கன்னா அப்படியே லிஃப்ட் நம்ம மேலேயே வந்து விழுந்துரும். எனக்கு தெரிஞ்சு எனக்கு இந்த ரூம் சுத்தமா பிடிக்கல ஐஷு. பேசாம நம்ம மேம் கிட்ட சொல்லி வேற ஹோட்டலுக்கு போய் செக் இன் பண்ணிக்கலாமா? நானே உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். எனக்கு இந்த ஹோட்டல் சுத்தமா பிடிக்கவே இல்லை. கிளீனாவே இல்லை. ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் ரொம்ப ஓல்டா இருக்கு. இதுல எப்படி இவ்வளோ பேர் ஸ்டே பண்ண முடியும்? நான் மேம் கிட்ட சொல்லி நம்ம மூணு பேருமாவது வேற ஹோட்டல்ல போய் ஸ்டே பண்ணிக்கலாம்.
ஐஷு வைஷு, நம்ம மூணு பேர் மட்டும் வேற ஹோட்டல்ல ஸ்டே பண்றோம்னா ஒத்துக்க மாட்டாங்க. பேசாம நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி வேற ஹோட்டலுக்கு போயிடலாம். அந்த பண்டி கேங் வேணா இங்க ஸ்டே பண்ணட்டும்.
ஹை அண்ணா, சூப்பரா இருக்குண்ணா. நம்ம கீழே போய் லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு வந்துடலாம். ஏ ஐஷு வைஷு இங்கதான் நின்னுட்டு இருக்காங்க. பண்டி அண்ணா, பண்டி அண்ணா, இன்னொரு தடவை லிஃப்ட் ஆபரேட் பண்ணுங்கண்ணா. மேல போயிட்டு கீழே வந்தா ஜாலியா இருக்கு. ஏ ஐஷு வைஷு, நீங்களும் எங்க கூட லிஃப்ட்ல வர்றீங்களா?
My God, இவங்க ரெண்டு பேரும் எப்படி லிஃப்ட்ல ஏறி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்களா? பாக்குறதுக்கு ரொம்ப டேஞ்சரஸா இருக்கு. ஏ புஷ்பா, ரோஸ் இந்த ரூம்க்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டா, அதனால நானும் நீயும் வேணா இந்த ரூம்ல ஸ்டே பண்ணிக்கலாமா? கட்டில்ல கொஞ்சம் இடம் கம்மியா தான் இருக்க மாதிரி இருக்கு. இரு நான் படுத்து பாக்குறேன். என் ஒருத்திக்கு தான் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏ நான்சி, மேம் சொன்னதை கேட்டல்ல, ஒரு ரூம்ல நாலு பேர் ஸ்டே பண்ணலாம்னு சொல்லிருக்காங்க. நீ முதல்ல தள்ளி படு. நீ ஒருத்தி மட்டும் இவ்ளோ பெரிய கட்டில படுத்துக்குவியா?
டே சிண்டு, நான் இதுக்கு மேல லிஃப்ட்ல வரல, நீயே போ. ஐயோ, சிண்டு சொன்ன மாதிரி கட்டில் ரொம்ப பழைய காலத்து கட்டில் மாதிரி தான் தெரியுது. பயங்கரமா ஆடும் போல இருக்கே. ரூம்ல கட்டில தவிர எதுவுமே இல்ல. நம்ம ட்ரெஸ் எல்லாம் எங்க எடுத்து வைக்கிறதுன்னு தெரியலையே.
மேம் பார்த்தீங்களா, உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எங்கள் ஹோட்டல் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லிஃப்ட்டில் போய் விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப நேரம் லிஃப்ட் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காதீங்க, கீழே இறங்கி வந்து உங்கள் லக்கேஜ் எடுத்துகிட்டு போங்க.
டே டே சிண்டு, என்னடா இது லிஃப்ட் இப்படி ஆடுது? டேய் என்ன பட்டன்டா பிரஸ் பண்ணி விட்ட?
டே ராகுல், நீ கொஞ்ச நேரம் பயப்படாம இருடா. அது அப்படிதான் சத்தம் போடும், அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. நம்ம மேல போயிட்டு இன்னும் ஒரே ஒரு ரவுண்ட் மட்டும் கீழே வந்துடலாம்.
ஏ ஐஷோ வைஷோ, நீங்க இந்த ஃப்ளோர் தான் எடுத்திருக்கீங்களா? நாங்க இந்த ஹோட்டல்லையே வச்சு பயங்கர ஹைட்டான ஃப்ளோர் எடுத்திருக்கோம். அங்கிருந்து பார்த்தா இந்த மொத்த ஊரும் தெரியுது தெரியுமா? சூப்பரா இருக்கு.
டேய் ராகுல், உனக்கு என்ன அவங்க கிட்ட பேச்சு வேண்டி இருக்கு? நம்ம ரூமுக்கு போலாவா?
ஏ ராகுல், இதுக்கு மேல லிஃப்ட்ல போக வேண்டாம், எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது ரோஜா, நாங்க இதோட பத்து ரவுண்டுக்கு மேல போயிட்டோம். டே சிண்டு, என்னடா நானும் அப்ப இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன், லிஃப்ட்லயே போயிட்டு இருக்கீங்க. இப்ப லிஃப்ட் விட்டு ரெண்டு பேர் கீழே இறங்க போறீங்களா இல்லையா?
கமான் கைஸ், அந்த லிஃப்ட் பார்க்கறதுக்கு சர்வீஸ் பண்ணாத மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு இதுக்கு மேல லிஃப்ட்ல யாரும் விளையாடாதீங்க. அது மட்டும் இல்ல, எனக்கும் கூட இந்த ஹோட்டல் சுத்தமா பிடிக்கல கைஸ். பேசாம நம்ம மேம் கிட்ட போய் வேற ஹோட்டல் போலான்னு சொல்லலாம்னு எனக்கு தோணுது. ஐயோ ராகுல், லிஃப்ட் ரொம்ப ஆடுது ராகுல்.
டே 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 Chintu Chintu, lift off பண்ணிட்டு வெளியில வாடா. ஐயோ பண்டியனா, லிஃப்ட் நிக்க மாட்டேங்குதுன்னா அது தானா போகுது. ஐயோ அம்மா,
ஓ my God, என்னாச்சு கைஸ்?
ஐயோ அம்மா,
அட கடவுளே, என்னது இது? லிஃப்ட் திடீர்னு நிக்காம கீழே வந்து விழுந்துருச்சு. டே சிண்டு, ராகுல், ரோஜா, பூஜா, என்னாச்சுமா? உங்களுக்கு ஒன்றும் அடிபடலையே? மேம், லிஃப்ட் திடீர்னு அந்து விழுந்துருச்சு மேம். நல்ல வேளை மேம், ஒரு ஃப்ளோர்ல இருந்ததுனால எங்களுக்கு அடிபடல மேம். ஐயோ அம்மா, பயங்கரமா வலிக்குது மேம். அட கடவுளே, அடிபடலங்கிறீங்க மேம். என்ன மேம் இது? லிஃப்ட் இப்படி திடீர்னு கட்டாயி விழுந்த மாதிரி தெரியுது. இதை பத்தி நீங்க சொல்லவே இல்லையே.
மேம் நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஒயரெல்லாம் கட்டாகி விழுகலை மேம், லூஸ் ஆகிருக்கும். அடிக்கடி இந்த மாதிரி நடக்கும். ஆனால் யாருக்கும் பெருசாக அடியெல்லாம் பட்டதில்லை மேம்.
சாரி மேம், எங்களால இந்த ஹோட்டல்ல இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. இந்த ஹோட்டல் பார்க்கறதுக்கு ரொம்ப பழசா இருக்க மாதிரி இருக்கு மேம். எஸ் மேம், இந்த ஹோட்டல்ல காட் தவிர வேற எந்த ஃபர்னிச்சர்ஸுமே இல்ல மேம். இந்த லிஃப்ட் மாதிரி அந்த காட் கூட உடைஞ்சு விழுகிற மாதிரி இருக்கு மேம். எங்களால இந்த ஹோட்டல்ல ஸ்டே பண்ண முடியாது மேம். நாங்க வேணா எக்ஸ்ட்ரா பே பண்றோம், வேற ஹோட்டல் போலாம் மேம்.
இந்த ஏரியாவில் எங்கள் ஹோட்டலை தவிர நீங்கள் கேட்குற பட்ஜெட்டில் வேறு எந்த ஹோட்டலும் கிடைக்காது மேம். எல்லாமே இதை விட காஸ்ட்லியாக தான் இருக்குது.
மேம், எங்க டாட்க்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஹோட்டல் இருக்கு மேம். அந்த ஹோட்டலுக்கு வேணா போய் செக் பண்ணி பார்க்கலாம் மேம். Please ma'am.
Cost கொஞ்சம் கூட இருந்தாலும் பரவாயில்ல மேம், எங்கள் பிரின்சிபல் மேம் போட்டுக்குவாங்க. அதை பற்றி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் எங்களுக்கு சேஃப்டி தான் முக்கியம். சிண்டு, ராகுல், ரோஜா, பூஜா, இதுக்கு மேலே நீங்கள் யாரும் லிஃப்ட்டில் விளையாடக்கூடாது. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அவங்கவுங்க லக்கேஜ் எடுத்துகிட்டு வாங்க. வேற ஒரு ஹோட்டல் இருக்குது, அதை போய் செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க.
லிஃப்ட் அப்படியே அந்து விழுந்துருச்சு. ச்சே.
எனக்கு தெரிஞ்சு இந்த சிண்டு தான் ஏதோ பட்டன் அமுத்தி விட்டுட்டான். நல்லா இருந்த லிஃப்ட் திடீர்னு எப்படி ரிப்பேர் ஆச்சு?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் கிவ் அவே வேணும்னு கேட்டிருக்கீங்க.
இந்த வீடியோ ஸ்டார்ட் ஆனதுல இருந்து முடியிற வரைக்கும் யார் யாரெல்லாம் அந்த லிஃப்ட்ல போனாங்க, இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வச்சிருங்க.
Thank you so much. Bye.